இந்தியா ஒயிட் வாஷ்ல இருந்து தடுக்குமா? சுப்மன் கில்க்கு பதிலாக களமிறங்க போகிறது யாரு? நிறைய ட்விஸ்டோட பிளேயிங் லெவன்லேயே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் மேட்ச் நடந்துட்டுருக்கு. சாரி, இங்கிலாந்துக்குன்னு நினைக்கிறேன். பா வேற லெவலில் வந்து மேட்ச் நடந்துட்டுருக்கு. நான் லிட்ரலி இப்போ மேட்ச் பார்க்கும்போது என்ன இப்படி போட்டு அடிக்கிறாங்க. இங்கிட்டு ஸ்டார்க் ஏழு விக்கெட் எடுக்கிறாரு. அங்கிட்டு செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக் வந்து அஞ்சு விக்கெட் எடுக்கிறாரு. வேற மாதிரி பண்ணுறாங்க. நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தஞ்சு தான் அடிக்கிறாங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா இவங்களை சுருட்டுறாங்க. செம்ம டஃப் ஃபைட் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லைங்கிற மாதிரி அப்படி ஒரு காம்ப்ளிகேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் போயிட்டுருக்கு. அப்படியே திருப்பி நம்ம வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் மேட்ச் நடக்குது. அதை பார்த்தோம் அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம ரொம்ப எதிர்பார்த்த மேட்ச் தான் இது. வந்து ஈடன் கார்டனில் வந்து பா கண்டிப்பாக நம்ம ஊர் பசங்க வேறு லெவலில் நம்ம பசங்கப்பா, நம்ம யங் பிள்ளைங்க நம்ம ஊரில் செஞ்சு விட்ருவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். கடைசியில் வந்து தெம்பா போவான், நான் எப்படி தோற்றுட்டு போவேனா, நான் இன்ன வரைக்கும் தோத்ததே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் செஞ்சு விட்டு போயிட்டாரு. இப்போ அந்த செகண்ட் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒயிட் வாஷ் பண்ணி விட்டு போயிடுவாங்களே. டபிள்யூடிசி ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு பார்க்க வேண்டியதான். அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. நான் காமெடியாக சொன்னாலும் அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. இந்த முறையாவது டபிள்யூடிசி ஃபைனல் போகணும். ஏன்னா போன தடவை ஒன் டைம் போகாதப்பே அதை பார்க்கும்போது அவங்க சாம்பியனாக தான் பார்க்கும்போது அவ்வளோ இந்த இடத்துல இந்தியா மட்டும் இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு ரன்னரப்பாக இருந்தால் கூட நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது நடக்கக்கூடாது. என்ன பண்ண போகிறாங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுமன் கில்க்கு ஆல்ரெடி தெரியும், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து கழுத்தில் வந்து அடிபட்டுருந்துச்சு. அதனால் வந்து ஹாஸ்பிட்டல் போனார். அப்புறமே டிஸ்சார்ஜ் ஆனார். அதில் வந்து ரொம்ப ஒர்க் லோட் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இருக்குது. அதுக்கு வந்து அவர் தான் பிரின்ஸ் தான் வந்து கேப்டன்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு டாக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதை நம்ம தனியாக கூட பார்த்துக்கலாம். அதனால் வந்து அவர் ஒர்க் மேனேஜ்மெண்ட் காரணமாக நம்ம சப்போஸ் வந்து இது இந்தியா டீம் பார்த்தீங்கன்னா பிசிசிஐ அவரை வந்து உற்று மெடிக்கல் டீம் வந்து உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்கு அவர் அப்படின்ற மாதிரி தகவலுமே வந்திருக்கு. அதனால் ரிஷப் பண்டே வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டனாக வந்து கேப்டன்சி எடுத்து வந்து பண்ண போகிறாரு. அதனால் அவரோட இடம் காலியாக இருக்க, யாருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும், வேற யார் யார் பேரோ வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இல்லைப்பா ருத்ராஜ் எல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம நான் நம்ம வந்து எதிர்பார்த்த அளவு பார்த்தீங்கன்னா என்ன அவர் போனால் என்ன சாய் சுதர்சன்கா இல்லை நிதிஷ்குமார் ரெட்டிக்கா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே இப்போ வாய்ப்பு கிடச்சிருக்கதா ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு. கேப்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி எடுத்து போன போகிறாரு. வைஸ் கேப்டனாக மேபி வந்து வந்து ரவிச்சந்திரன் ஜடேஜா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா போன இதுலேயுமே அவர் தான் வந்து வைஸ் கேப்டனாக பண்ணியிருந்தாரு. அதனால் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ வந்து சுமன் கில்லுக்கு பதிலாக வந்து அப்படியே சாய் சுதர்சன் வந்து இறங்குவார். அவருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் வந்து பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டி வந்து ஆல்ரவுண்டர் இறங்க போகிறாரு. ஏன்னா இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னும் நல்ல ஒன்று இதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டிங் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே கம்பேர் பண்ணும்போது அடுத்தடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வரும். அப்படி இருக்கும்போது ஃபாஸ்ட் பவுலருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால் கவுகாத்தியில் கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக டாஸை ஜெயித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி ஒரு நானூறுக்கு மேலே எய்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே செகண்ட் இன்னிங்ஸில் அவங்கள ஓரளவு கட்டுப்படுத்திடலாம். தேர்ட் இன்னிங்ஸில் இவங்க அந்த ஓரளவு பண்ணிடலாம். ஃபோர்த் இன்னிங்ஸை கண்டிப்பாக வந்து பிச்சு ஓரளவு ட்ரை ஆயிரும், ஆட முடியாது. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டாஸுக்கு நமக்கு தான்டா வந்து அவ்வளோ தூரம் இருக்கே, டாஸு தான் நம்மளால் ஜெயிக்கவே முடியல நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இருந்தாலுமே இந்த இடத்துல நம்ம டாஸ் ஜெயிச்சு தான் ஆகணும். ஜெயிச்சா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும், இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஒன் டவுன் யார் இறங்குவான்னு உங்களுக்கு இது இருக்கும். ஒன் டவுன் வந்து வாஷிங்டன் சுந்தர் இறங்குனார். அவருமே வந்து நிறைய ட்ரை பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆடி கொடுத்துட்டு இருந்தார். மற்ற அவருக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் வந்து சாய் சுதர்சன் வந்து இறக்க போகிறாங்க. கண்டிப்பாக அவர் பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு ஐம்பது ரன்களுக்கு மேலே அடித்தார் அப்படின்னா ஒரு நம்பிக்கை ஏற்படும். அடுத்தடுத்த டெஸ்ட்டுகளில் வந்து அவருக்கு இடம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ பெரிய பிளேயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக அப்படி தூக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. இவர் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங் ஆர்டரை பொறுத்தளவு சூப்பராகவே இருக்குது. கேஎல் ராகுல், எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால், இப்போ சாய் சுதர்சன், நிதிஷ்குமார் ரெட்டி, துருவ் ஜூரல், ரிஷப் பண்ட்டு அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஜடேஜா, எக்கச்சக்க பேட்டிங் ஆர்டர் இருக்குது. வாஷிங்டன் சுந்தர் எக்கச்சக்க பேட்டிங் ஆர்டர் இருக்குது. பவுலிங் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பூம்ராக்கு வந்து ஓய்வு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருமே டீமில் இருக்கார் அப்படின்ற மாதிரி தான் நியூஸ்கள் அடிப்படுது. ஆனால் வந்து பூம்ரா இருக்கார், சிராஜ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பவுலர்ஸுமே இருக்கார். இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி அவருமே ஓவர் போடுவார், வாஷிங்டன் சுந்தரும் ஓவர் போடுவார். அதனால வந்து இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி இருந்தால் அவருமே ஓவர் போடுவார். அதனால் பேட்டிங் அண்ட் பவுலிங் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. சூப்பராக டீம் வச்சுருக்காங்க. தெம்பா பவுமா வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா அவரை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இது வரைக்கும், அதாவது போன டெஸ்ட்டோட சேர்த்து பன்னெண்டு மேட்சுகள் வந்து நடந்திருக்கு. இந்த எல்லா மேட்சையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு மேட்சை தான் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரா பண்ணியிருக்கு. பதிமூணுன்னு நினைக்கிறேன், ஒரே ஒரு மேட்ச் தான் ட்ரா பண்ணியிருக்காரு. இந்த எல்லா மேட்சுமே ஜெயிச்சிருக்காரு. ஏன்னா சேனா கண்ட்ரியில் தான் நம்ம போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரி அங்கே நம்மளால் பிச்சு ஒரு மாதிரி இருக்குது நம்மளுக்கு இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தோத்தோம். அந்த தொடரை வந்து பார்த்தீங்கன்னா சமன் செய்தோம். இந்தியாவில் ஒவ்வொரு புல்லும் இவங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிகிட்டு இருக்க நிலையில ஈடன் கார்டனில் இவங்க தோப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு மேட்சை ஃபஸ்ட் நாள்லாம் பார்க்கும்போது இந்தியா ரொம்ப டாமினேட்டிங்காக போயிட்டு இருந்துச்சு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்தடுத்த நாள் வர வர என்னடா அப்படியே இறங்கிக்கிட்டே வரீங்களே அப்படின்ற மாதிரி ஆச்சு. நான் எதிர்பார்த்தது என்ன, இது ஒரு அஞ்சு நாள் போகும், டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் டஃப் ஃபைட்லாம் கிடையாது. நாங்கள் முப்பது ரன்னு இதாவது தோக்குறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து மேட்சை முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கம்பீர் மேலே நிறைய போட்டு அடிக்கடி அடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளையும் எவ்வளோதாங்க சொல்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நிறைய பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ ஸ்ரேயஸ் ஐயர்லாம் முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம். டி டுவெண்ட்டிலேயும் நிறைய சேஞ்சஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஓடிஐலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணலாம். அவ்வளோ அவசரம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்க்கு வந்து ஓடிஐயில் கேப்டன்சி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய போயிட்டே இருக்குது. சொல்லிக்கிட்டே இருந்தால் நீ நாள் பூரா கூட சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம சொல்கிறது என்ன, அவங்களோட செலெக்ஷனை பொறுத்தளவு இப்படி தான்ப்பா அப்படி இப்படின்னு தான் போயிட்டுருக்கும். ஆனால் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செகண்ட் டெஸ்ட்டில் வந்து ஸ்குவாட் எப்படி இருக்கும், என்ன மாதிரி போனால் இந்தியா ஜெயிக்கணும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.